ரசிகர். ஒவ்வொரு படத்துலையும் நான் ரஜினி ரசிகர், நான் ரஜினி ரசிகர்னு ரஜினி மாதிரியே ஸ்டைல் பண்ணுறது, ரஜினி போஸ்டராக காமிக்கிறது, என் தலைவன் ரஜினி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன்னா ரஜினி ரசிகர்கள் விஜய்க்கு போகணும். இந்த விஷ்ணு மாதிரியான படங்கள்லாம் ரஜினி வந்து தான் அந்த குத்துவிளக்கு ஏற்றி எஸ்ஏசி சொல்லிட்டாரா, நீங்கள் வந்து தான் என் பையனுக்கு பண்ணி தரணும்னா ரஜினி கேட்டிருக்காரு, யார் விஜயா, சரி ஓகே நான் வரேன், யார் எஸ்ஏசி பையனா அப்படின்ட்டு வந்து சரி பாவம் நம்ம பையன் தான் வளரட்டும்னு அவர் தான் குத்து விளக்கு ஏற்றி பூஜை பண்ணியிருக்கார். ஸோ ரஜினி சாயல் ரஜினியை காமிச்சு ரஜினியோட நிழல்ல ரஜினி மாதிரியே நான் ரஜினி ரசிகர் ரஜினி ரசிகர் சொல்லி சொல்லியே கைத்தட்டு வாங்கி ரஜினி போஸ்டரை காமிச்சு ரஜினியை கும்பிட்டு அது மூலமாக கைத்தட்டு வாங்கி தான் வந்தார். ஏன் புதிய கீதையில கூட அண்ணாமலை தம்பி நான் ஆட வந்தேன்டான்னு தான் ஓப்பனிங் சாங்கில் ஆடுவார். இப்படி சொல்லிட்டு நான் அண்ணாமலையோட ரசிகர், நான் ரஜினி ரசிகர்னு சொல்லுவார். இந்த படம் பிரியமுடன் பண்ணல பார்த்தா இவன் சின்ன ரஜினின்னு மணிவண்ணன் இவரை பார்த்து போடுவார். நான் ரஜினி இல்லை, ரஜினி என்றைக்குமே பெரியவர்னு ரஜினியை பார்த்து வணக்கம் வைப்பார். இப்படி நிறைய படங்கள்ல அந்த மாதிரி நிறைய படங்கள்ல ரஜினியோட தன்னை ஒப்பிட்டு ஒப்பிட்டே திட்டமிட்டு வைப்பார். எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் இதயக்கனி இன்பக்கனின்னு எம்ஜிஆரை சொல்லிட்டு அடுத்து ரஜினி சூப்பர் ஸ்டார் முத்து அப்படின்னு சொல்லுவார். அது எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி, ரஜினிக்கு அப்புறம் துள்ளாமனம் துள்ளும் விஜய் அப்படின்னு 3 பேரையும் ஒரே லிஸ்ட்டில் கொண்டு வர மாதிரி அப்படியே அவங்க அப்பா கொண்டு வருவார். இப்போ